எலுமிச்சை குடும்பத்தை எலுமிச்சையை பொறுத்தளவுக்கு வந்துட்டு market lemon, Balaji lemon, Kodur lemon, Ghazi lemon இப்படி வந்துட்டு நிறைய வந்து வெரைட்டிஸ் வந்துட்டு நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு அரை பிஞ்சுகள்லேருந்து பாருங்க, கால் பிஞ்சுகள்லேருந்து பூக்கள்லேருந்து அடுத்த அரும்புகள்லேருந்து இந்த பட்டாணி சைஸ் பிஞ்சுகள்லேருந்து அப்போ தொடர் அறுவடை வந்து எதில் வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா மார்க்கெட் lemon வரும். ஒடிச்சு உருவவே முடியாது, நார் நாராக தான் வரும்.
ம். நார் நாரா
இப்போ மாங்கோடு இப்போ உடச்சிங்கன்னா உடச்சிரும், இதை நீங்கள் உடைக்கவே முடியாது.
உடஞ்சிரும். ம்.
காரணம் நார் நாராக வரும். அதனால வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்போரர் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பான் வந்து வராது. ஐந்து லட்சம் ரூபாய்னா ஐந்து லட்சம் ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு வந்து சீசன் மாதிரி ஒரு மூணு மாதம் சீசனில் கிடைக்கும், ஆறு மாதம் சீசனில் வந்து கிடைக்கும், அப்படிலாம் கிடைக்காது.
இல்ல.
உங்களுக்கு இது வந்து மாத வருமானம் மாதிரி எல்லா மாதமும் வந்து தொடர் அறுவடை கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு மந்த்லி சேலரிக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னா அது எலுமிச்சை நீங்கள் ஒரு ஏக்கர் சாகுபடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் சாகுபடி பண்ண பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கிற சாகுபடி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான பயிர்னு சொல்லி கேட்டிங்கன்னா எலுமிச்சை சாகுபடியை சொல்லியிருக்கோம். நாம் சொல்கிறோம் சிட்ரஸ் குடும்பத்தில் வந்துட்டு எலுமிச்சை, நார்த்தை, ஆரஞ்சு, சாத்துக்குடி இது போல் வந்து சிட்ரஸ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பயிர்கள் வந்துட்டு ஒரு நிலத்துல வந்து எலுமிச்சை வருதுன்னா அந்த நிலத்துல வந்துட்டு நிச்சயமாக வந்து சாத்துக்குடி நம்மளால் கொண்டு வர முடியும், நார்த்தையும் கொண்டு வர முடியும், ஆரஞ்சும் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு சிட்ரஸ் குடும்பத்தில் வந்துட்டு முதன்மை பயிரான வந்துட்டு எலுமிச்சையில் வந்துட்டு எத்தனை வகையான ரகங்கள் இருக்குது, அதில் வந்து எந்தெந்த மாதிரியான சாகுபடிக்கேற்ற சூழலியல் வந்து வேணுமானது, அது எப்பப்போ வந்து அறுவடைக்கு வந்து தயாராகும், அப்போ இன்றைக்கி சந்தையில் வந்து இன்றைக்கி அதிகமாக வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய ரகங்கள் என்ன, அதனுடைய விளைச்சல் வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ எலுமிச்சை குடும்பத்தை எலுமிச்சையை பொறுத்தளவுக்கு வந்துட்டு market lemon, Balaji lemon, Kodur lemon, Ghazi lemon இப்படி வந்துட்டு நிறைய வந்து வெரைட்டிஸ் வந்துட்டு நிறையா இருக்குது. இதில் வந்து காசி lemon அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு சந்தைக்கும் காசி லெமனுக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒட்டவே ஒட்டாத ரகம்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் மாதிரி ரொம்ப நீளமாக வரும். நமக்கு நம்ம பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அது எலுமிச்சியா அப்படின்னே வந்து நம்ப மாட்டாங்க, அது வந்து காக்சி lemon அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து கோடூர் lemon அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கோடூர் lemon வந்துட்டு இருக்கிறதுலே வந்து காய் சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். உங்களுக்கு வந்து கோயில்களுக்கு அதிகமாக வந்து பயன்பாட்டுக்கு அது வந்து எடுக்கிறது வந்து பெரிய சைஸாக இருக்குது அப்படிங்கிறத விரும்ப மாட்டாங்க, ஒரு அளவு சைஸாக இருந்தால் போதும்பாங்க. அடுத்து பாலாஜி lemon. பாலாஜி lemon சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நீள் வடிவில் உருண்டையாக தான் இருக்கும், உருண்டையிலே கொஞ்சம் நீள் வடிவில் இருக்கும், நுனியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்கு மாதிரி வந்து இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி lemon. அது கோயில் பயன்பாட்டுக்கு வந்து அதிகமாக வந்து விரும்ப மாட்டாங்க. உணவு தேவைக்காகவும் ஊறுகாய் தேவைக்காகவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கமர்ஷியல் கிராப்பை வந்து அது வந்து கொண்டு போவாங்க. அப்போ எல்லா வகைகளுக்கும் அதிகப்படியான வந்து எலுமிச்சை வந்து எங்கெங்கே பயன்பாடு இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முதன்மைத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை ஒன்று வந்து கோயில்களுக்கு போகும். இப்போ கார்த்திகை, மார்கழி, தை இது போல் வந்து விசேஷ நாட்களில் எலுமிச்சையினுடைய தேவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த ஆடிப்பெருக்கு, சிவன் ராத்திரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை வந்து பத்து ரூபாம்பாங்க மார்க்கெட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னா. என்னங்க ஒரு எலுமிச்சை பத்து ரூபாயா அப்படிங்கிறது தோணும். அப்போ ஒரு ஒரு செடியில் வந்து எவ்வளோ எலுமிச்சை வரும், இந்த அளவுக்கு வந்துன்னா அப்போ காப்பு ரொம்ப குறைவாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முற்று முழுதாக எலுமிச்சை வந்து அதுக்கு நேர் எதிரானது. எலுமிச்சை வந்துட்டு ஒரு ஆண்டு பயிர் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி ஆண்டு பயிர்னு சொல்லி கேட்டிங்கன்னா வருடத்தில் பத்து மாதங்கள் வந்து தொடர் அறுவடை கொடுக்க கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை.
ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரே நேரத்தில் அறுவடைக்குரிய பழங்களும் இருக்கும், அரை பிஞ்சுகள் கால் பிஞ்சுகள்ல இருந்து புதுசாக வந்து பூக்களும் வெளியே வரும். இது எப்படிங்க சாத்தியம்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது எலுமிச்சை குடும்பத்தில் மட்டும்தான் வந்து இது வந்து சாத்தியமா இருக்கும். முக்கியமாக எலுமிச்சையில மட்டும்தான் இது வந்து சாத்தியமா இருக்கும். எப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா ஒரு செடி வந்து இப்போ மாமரம் ஆகட்டும் நெல்லி மரம் ஆகட்டும் இதெல்லாம் வந்து பூக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொல்லுவாங்க, உடனே வந்து தண்ணியை வந்து நிப்பாட்டுங்க. அப்போ அதிகப்படியான வந்து உஷ்ணம் அதிகப்படியான ஹீட் இருக்கும்போது ஒரு செடி வந்து பூக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் எலுமிச்சை நீங்கள் வந்து தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், அது வந்து பூத்துக்கிட்டே இருக்கும், காய்ச்சிக்கிட்டே இருக்கும், நாம் அறுவடை கொண்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ மார்க்கெட் lemon பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்தையில் வந்து உருண்டை வடிவில் இருக்கும், கோயில் பயன்பாட்டுக்கு அதிகமாக பயன்படுது, சந்தையில் அதிகமாக பயன்படுத்தப்படுது. உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன சைஸாக வருமானு கேட்டிங்கன்னா இல்லை, ரொம்ப சின்ன சைஸாக வராது, ஆவரேஜான சைஸாக வரும், உங்களுக்கு பயன்பாட்டுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது. ரெண்டாவதுல எது வேகமாக வரும், அதாவது வந்து நான் நடவு பண்ணி எனக்கு வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள எனக்கு அறுவடை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாலாஜிங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகும், கோடூருங்கிறது மூணு வருஷம் ஆயிரும், காக்சி லெமனுங்கிறது நம்ம ஏரியாவில் பயன்பாட்டுக்கு வராதது, ஆனாலும் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிரும். ஆனால் மார்க்கெட் லெமனுங்கிறது ஓராண்டுகள் தாண்டும் போதே பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சுகளை வந்து இறக்க ஆரம்பிச்சிடும். நாம நேற்றே சொல்லியிருந்தோம், இந்த சின்ன செடி நடவு பண்ணி எத்தனை நாளில் வந்து அறுவடைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நேற்று காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா. அந்த சின்ன செடி நடவு பண்ணோம் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு மாதங்களில் இது மாதிரி வந்து நமக்கு வந்து அறுவடைக்கு தயாராகும். சார் இவர் வந்து சாரோட தோட்டம். சார் உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிங்க சார்.
சரி.
உங்கள் பேர், ஊர்?
என் பேர் வெங்கடேசன். நாங்கள் என் பேர் வெங்கடேசன்.
அங்கே பாருங்கள் சார்.
இது பதிமூணு பதிமூணு நாலு மாதம் தான் ஆகுது.
ஆ
இது மார்க்கெட்டு lemon.
ஆ சரி, பிஞ்சு பூ எப்போ இருந்து வர ஆரம்பிச்சிச்சு உங்களுக்கு?
அது ஒரு ஒரு ஆறு ஏழு மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ம்
இருந்தாலும் வளர்ச்சிக்காக நான் கொஞ்ச நாள் வந்து அதை இதை பண்ணி விட்டுங்க.
ம் ஆ
இப்போ வந்து ப பன்னெண்டு பதிமூணு மாதம் ஆயிடுச்சு.
ஆ ம்
ம் பதிமூணு மாதம் இந்த மாதிரி ஈல்டு கொடுத்துக்குதுங்க.
ஆ இதில்
இன்னும் க இதுக்கு வந்து இதுக்கான வந்து இதனுடைய ஹெல்த்துக்கான இதுவும் இன்னும் கொஞ்சம் குறைவாக தான் போட்டுக்கிறோம். இன்னும் சைஸ் எல்லாம் ஓவராக வரும்.
ஆமாம். ஆ இப்போ இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா எங்கே இருங்க, இதனுடைய சைஸ் பார்த்தீங்களா?
இது வந்து பிஞ்சு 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 லைன் தான், பிஞ்சு லைன் தான். ஆமாம் ஆமாம். அதை விட இன்னும் ஓவராக ஓவர் சைஸ் எல்லாம் வருது.
ஆமாம்
இப்போதைக்கு வந்து இப்போ தான் ஸ்டா இதாக ஆகி வந்துக்குது.
ஆமாம். இதில் எலுமிச்சை குடும்பத்தில் என்ன மாதிரியான வந்து பூச்சி நோய் தாக்குதல் வந்து என்ன மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்துக்கிட்டோம்னா, இதாங்க இருங்க, இந்த சொல்லக்கூடிய இந்த இலை சுருட்டு இருக்கு இல்லைங்களா, இது எல்லாத்துலேயுமே வரும்.
ம் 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 இது மார்க்கெட்டில் அதிகமாக வர்றதில்ல. ம் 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 ஆ ஆ ஆ இலை சுருட்டு வரும் வருது.
அதே மாதிரி எலுமிச்சையில வந்து ரொம்ப வந்து அதாவது சிவியர் அட்டாக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிவியர் அட்டாக்ங்கிறது அது வந்தால் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டை பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நுனியிலிருந்து காஞ்சிக்கிட்டே வரும்.
ம் ம்
அது எலும்பு பாலாஜி குடும்பத்தில் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கோடூர்லையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஆனால் மார்க்கெட்டில் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்குங்களா?
அதிகமாக வரும். இல்லை இல்லைங்க இல்லைங்க. ம் ம்
காரணம் இதுதான், மார்க்கெட் லெமனில் அந்த அளவுக்கு இருக்காது. அதுதான் வந்து நோய் உங்களுக்கு வந்துட்டு இப்போ நமக்கு உள்காய்ச்சல் அடிக்கிறதுக்கும் காயம்பட்ட இடத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
சிலர் என்ன நினைப்பீங்க, மே மேலே வந்து காயம்பட்டதுக்கு நீங்கள் காய்ச்சல் மருந்து சாப்பிட்டீங்கன்னா அது எப்படி குணமாகும்?
அது போல்
அது மாதிரி. அப்போ வந்துட்டு டைபேக்குங்கிறது நோய், அப்போ அதிக நோய் தாக்குறாது.
அதிக நோய் அதிக நோய் தாக்கிறதில்ல மார்க்கெட்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரூட் போரர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம்
அதாவது வந்து ஸ்டெம் போரர் அப்படிங்கிறது மாங்காயில வந்து இருக்கும். அதாவது வந்து தண்டு துளைப்பான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம் ம் ம்
எலுமிச்சையில வந்து பார்த்தீங்கன்னா தண்டு துளைப்பான் வந்துட்டு எளிமையாக வராது. ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஹார்ட்வுட் ரூட்ஸ்.
ம் ம்.
இப்போ இது சின்ன செடி, இது இது ஒரு ஒரு கிளையை நீங்கள் ஒடிச்சு உருவவே முடியாது, நார் நாராக தான் வரும்.
ம். ம். நான்
இப்போ மாங்கோடு இப்போ உடச்சிங்கன்னா உடச்சிரும், இதை நீங்கள் உடைக்கவே முடியாது, காரணம் நார் நாராக வரும்.
உடஞ்சிரும். ம்.
அதனால வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெம் போரர் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பான் வந்து வராது. ரொம்ப உங்களுக்கு பாலாஜிலையும் வந்துட்டு உங்களுக்கு கோடூர் எலுமிச்சைலையும் பார்த்தீங்கன்னா ரூட் போரர் வந்துட்டு அஃபெக்டேஷன் வந்து இருக்கும். ரூட் போரருங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேர்ப்புழுக்கள் வந்துட்டு வரும், நெமட்டோடு வரும்.
இதில் வர்றதில்ல.
அப்போ நாம் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறோமோ அதெல்லாம் வந்து தவிர்த்துடலாம். ரெண்டாவது வந்து மார்க்கெட் lemon இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கப்படும். அப்போ உங்களுக்கு நோய் மேலாண்மைங்கிறது பூச்சியல் மேலாண்மைங்கிறது வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக இருக்கும். நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதாவது வந்துட்டு அறுவடைக்குரிய பிஞ்சு பிஞ்சுகள்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு அரை பிஞ்சுகள்லேருந்து பாருங்க, கால் பிஞ்சுகள்லேருந்து பூக்கள்லேருந்து அடுத்த அரும்புகள்லேருந்து இந்த பட்டாணி சைஸ் பிஞ்சுகள்லேருந்து அப்போ தொடர் அறுவடை வந்து எதில் வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா மார்க்கெட் lemon வரும். இதுபோல் ஒரு சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதனுடைய இடைவெளி என்ன, அடர் நடவு முறையில் வந்து எப்படி சாகுபடி பண்ணலாம், பத்து அடிக்கு ஒன்று வச்சு மார்க்கெட் lemon அடர் நடவு முறையில் வந்துட்டு சாகுபடி என்னோட தொழில்நுட்பத்தை கொண்டு போகலாம். பத்து அடிக்கு ஒன்று வச்சோம்னா எலுமிச்சை வந்து பெருசாக வருமே, அன்ப்ரூன்டு ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கவாத்து செய்யப்படாத பயிர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தோட்டக்கலை பயிர்களில் எலுமிச்சை தான் சொல்லுவாங்க, அன்ப்ரூன்டு ட்ரீஸ் அப்படிம்பாங்க. ஆனால் எலுமிச்சையுமே இன்னைக்கு வந்து ப்ரூன்டு ட்ரீஸாக வந்து கொண்டு வர முடியும். இதுதான் வந்து நம்ம சொல்கிறது இந்த டெக்னாலஜி பேஸ்டு அக்ரிகல்ச்சருங்கிறது இதுதான். அதை வந்து அப்போ பதினஞ்சுக்கு ஒன்றுங்கிறத நம்ம வந்து பன்னெண்டுக்கு ஒன்றுன்னு சொல்லி ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முந்நூறு செடிகள் வரைக்கும் நம்ம வந்து சாகுபடி பண்ணி சந்தைப்படுத்த முடியும்.
பன்னெண்டு ஒன்று
இப்போ இருக்கக்கூடிய இந்த இரண்டாவது ஆண்டு முடிவடையில் இந்த செடியில ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ காய் எடுக்கலாம்,
தாராளமாக தாராளமாக எடுக்கலாம்.
தாராளமாக பத்து கிலோ காய் எடுக்கலாம். இந்த செடி ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆகும்போது கிட்டத்தட்ட நூறு கிலோ அளவுக்கு வந்து காய் எடுக்கலாம். எலுமிச்சையில் அதிகபட்சமாக ரெக்கார்ட் பிரேக்குன்னு சொல்லுவாங்க, நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோ காய் வரைக்கும் ஒரு செடியிலேருந்து வந்து எடுத்திருக்காங்க பத்தாண்டுகளுக்கு மேலான செடியில்.
இ இருக்கு இரு
நமக்கு ஆவரேஜாக ஒரு செடிக்கு வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நூறு கிலோ வந்தாலே இன்னைக்கு அதனுடைய சந்தைங்கிறது இருபது ரூபாய்க்கு கீழே எலுமிச்சை போனதில் இரநூறுவாய்க்கு மேலேயும் போயிருக்கு. ஒரு காய் வந்து பத்து ரூபாய்க்கும் போயிருக்கு, ஒரு காய் ஒத்த ரூபாய்க்கும் போயிருக்கு.
ம்.
நம்ம சொல்கிறோம் ஒரு காய் வந்து வெறும் ஒரு ரூபாய்க்கு போனாலே கிட்டத்தட்ட நூறு கிலோ பழம் வரும்போது ஒரு ஏக்கருக்கு ஆவரேஜாக வந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் எளிமையாக அறுவடை பண்ணக்கூடிய பயிர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை. ஏன் ஐந்து லட்சம் ரூபாய்னா ஐந்து லட்சம் ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு வந்து சீசன் மாதிரி ஒரு மூணு மாதம் சீசனில் கிடைக்கும், ஆறு மாதம் சீசனில் வந்து கிடைக்கும் அப்படிலாம் கிடைக்காது.
இல்லை.
உங்களுக்கு இது வந்து மாத வருமானம் மாதிரி எல்லா மாதமும் வந்து தொடர் அறுவடை கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு மந்த்லி சேலரிக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னா அது எலுமிச்சை நீங்கள் ஒரு ஏக்கர் சாகுபடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கும். இது போல் வீரிய ரக நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். உழவி என்றும் உழவனோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.